நன்மை ஒன்றை செய்ய சொல்லி தூண்டுத தர்மம் என்றார்கள். நன்மை ஒன்றை செய்ய சொல்லி தூண்டுத தர்மம் என்றார்கள். கெட்ட தீமை ஒன்றை தடுத்து விலக்கி வைத்தலும் தர்மம் என்றார்கள். உயர் நன்மாராய புன்முறுவல் முகம் காட்டலும் தர்மம் என்றார்கள். உயர் நன்மாராய புன்முறுவல் முகம் காட்டலும் தர்மம் என்றார்கள். நம் பொன்மன செம்மல் நன்னபிநாதர் மேலும் எதனை சொன்னார்கள்? மேலும் எதனை சொன்னார்கள்? யாவுயிராயினும் இதயம் குளிர வைத்தலும் தர்மம் என்றார்கள். யாவுயிராயினும் இதயம் குளிர வைத்தலும் தர்மம் என்றார்கள். ஒரு வாயற்ற ஜீவனின் இடரை நீக்கி விடுதலும் தர்மம் என்றார்கள். ஒரு வாகன தோழக்கு ஏற்றி இறக்கி வைத்தலும் தர்மம் என்றார்கள். ஒரு வாகன தோழக்கு ஏற்றி இறக்கி வைத்தலும் தர்மம் என்றார்கள். உயர் வாஞ்சை குணத்தார் வேந்தர் நபிகள் மேலும் எதனை சொன்னார்கள்? மேலும் எதனை சொன்னார்கள்? உன்னுடல் எலும்பு கூட்டுக்குள் உண்டு 360 மூட்டுக்கள். ஒவ்வொரு நாளும் தருமங்கள் அதற்கு உண்டு என்றார்கள் நபிமணிகள். தஸ்பீஹ் ஒரு முறை சுப்ஹானல்லாஹ் சொல்லுத தர்மம் என்றார்கள். தஸ்பீஹ் ஒரு முறை சுப்ஹானல்லாஹ் சொல்லுத தர்மம் என்றார்கள். உயர் தஹ்மீது ஒரு முறை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுத தர்மம் என்றார்கள். உயர் தக்பீர் ஒரு முறை அல்லாஹு அக்பர் என்பதும் தர்மம் என்றார்கள். உயர் தக்பீர் ஒரு முறை அல்லாஹு அக்பர் என்பதும் தர்மம் என்றார்கள். இறை தக்கோன் அல்லாஹ் சதக்கா என்று மேலும் எதனை சொன்னார்கள்? மேலும் எதனை சொன்னார்கள்? தொழுகைக்காக நடக்கும் ஒவ்வொரு எட்டும் தர்மம் என்றார்கள்.
தொழுகைக்காக நடக்கும் ஒவ்வொரு எட்டும் தர்மம் என்றார்கள். நீ தௌபா வேண்டி செய்யும் இஸ்திக்பாரும் தர்மம் என்றார்கள். புலர் பொழுது ஒன்றுக்கு 360 தர்மம் சுலபம் என்றார்கள். புலர் பொழுது ஒன்றுக்கு 360 தர்மம் சுலபம் என்றார்கள். மேலும் பொருளை கொண்டு தர்மம் செய்பவர் கொடுத்து வைத்தவர் என்றார்கள். கொடுத்து வைத்தவர் என்றார்கள். கொடுத்து வைத்தவர் என்றார்கள். காலையில தஹஜ்ஜத்துக்கு என்ன மாதிரி இது வரைக்கும் நான் சின்ன புள்ளியிலேருந்து தொழுகிறேன். ஃபஜ்ர் தொழுதுட்டு, இஸ்ராக்கு தொழுதுவிட்டு, லொஹா தொழுதுட்டு அதுக்கு பிறகு லொஹத்துக்கு போவேன். இப்படி சொல்லிக்கிட்டு ஒரு கூட்டம் உட்காந்துருக்கு, அதையே நம்பிக்கிட்டு தொழுகையை தான் தூக்கிட்டு போக முடியும். நிச்சயமாக தூக்கம். தவத்தோடு தர்மம் இருந்தால்தான் நடக்கும், தெரிஞ்சுக்கணும். இந்த ப்ரோக்ராம் பண்ணியாச்சு, இவ்வளோ பெரிய தேவானை பிடிச்சிட்டாங்க, எல்லாம் செஞ்சுட்டாங்க ஹாஜி. ஆனால் அன்னைக்கு தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் சலாம் அலைக்கும் ஹாஜி, நல்லா சிறப்பாக நடத்துங்கன்னு போயிருந்தா கதை எந்த ஆயிரும். எடுத்து கொடுத்து நடத்துங்க சிறப்பாக, தட்டு கையா, இல்லாட்டி எங்கே கிடக்குறது, சும்மா வெறுங்கை முளம் போட முடியும். அதனால அல்லாஹ் தாலா கொடுக்கும் கரமாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாங்க. அதனால தான் பெரிய அந்த கவிஞர் சொன்னார் அற்புதமான முறையில், 2.5% ஏழைக்கு கொடுத்தால் 97.5 காக்கப்படும், அது மலக்குகள் கவனத்தில் சேர்க்கப்படும். புயல் மழை நெருப்பு பூகம்பம் தொடராமல் பாதுகாப்பு வளையம் போடப்படும். புயல் மழை நெருப்பு பூகம்பம் தொடராமல் பாதுகாப்பு வளையம் போடப்படும். அதில் பரக்கத்து விதைகள் தூவப்படும். அதில் பரக்கத்து விதைகள் தூவப்படும். உண்டா இல்லையா? தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க சீதையை பாருங்க, கடை பறக்கத்தை அல்லாஹ் ஆபாதா கொடுத்துட்டு இருக்கான். 1க்கு 10. இன்னைக்கு தலைமை வைக்கக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபருக்கு அல்லாஹ் கொடுத்துருக்காங்கன்னா அள்ளி விட்றா, இறக்க இறக்க தான் ஊறிக்கிட்டே இருக்கும். உட்காந்துருக்காங்க பாருங்க, காலி காலியாக கொடுத்தான். 2.5% ஏழைக்கு கொடுத்தால் 97.5 காக்கப்படும். 2.5% ஏழைக்கு கொடுத்தால் 97.5 காக்கப்படும். அது மலக்குகள் கவனத்தில் சேர்க்கப்படும். புயல் மழை நெருப்பு பூகம்பம் தொடராமல் பாதுகாப்பு வளையம் போடப்படும். புயல் மழை நெருப்பு பூகம்பம் தொடராமல் பாதுகாப்பு வளையம் போடப்படும், அதில் பரக்கத்து விதைகள் தூவப்படும், அதில் பரக்கத்து விதைகள் தூவப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், உங்கள் பெயர்கள் முன்பதிவு செய்யப்படும். ஜக்காத்து வழங்கும் சீமான்கள் தமக்கு அல்லாவின் திருமுகம் காட்டப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும், இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். ஆ காசாசை என்னும் தீராத புற்றுநோய் கல்புக்குள் வளராமல் வெட்டப்படும். காசாசை என்னும் தீராத புற்றுநோய் கல்புக்குள் வளராமல் வெட்டப்படும். கருமி கஞ்சத்தனம் நெஞ்சில் கட்டுப்படும். இல்லாமை இல்லை என்கின்ற லட்சியம் இதனால் மட்டுமே எட்டப்படும். இதை ஏற்காத சமுதாயம் கஷ்டப்படும், இதை ஏற்காத சமுதாயம் கஷ்டப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், உங்கள் பெயர்கள் முன்பதிவு செய்யப்படும். ஜக்காத்து வழங்கும் சீமான்கள் தமக்கு அல்லாவின் திருமுகம் காட்டப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். ஆ வல்லோனின் வரியை வழங்காத பேர்களை வானிலும் மண்ணிலும் ஏசப்படும். வல்லோனின் வரியை வழங்காத பேர்களை வானிலும் மண்ணிலும் ஏசப்படும். நரகில் தனியாக நெருப்பு மூட்டப்படும். சேமித்த வெள்ளியை தங்கத்தை காய்ச்சி செந்தியில் சூடு தீட்டப்படும். சேமித்த வெள்ளியை தங்கத்தை காய்ச்சி செந்தியில் சூடு தீட்டப்படும். உருக்கி சேராக வாயில் ஊட்டப்படும். உருக்கி சேராக வாயில் ஊட்டப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். உங்கள் பெயர்கள் முன்பதிவு செய்யப்படும். சக்காத்து வழங்கும் சீமான்கள் தமக்கு அல்லாவின் திருமுகம் காட்டப்படும். சக்காத்து வழங்கும் சீமான்கள் தமக்கு அல்லாவின் திருமுகம் காட்டப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். ஆமீன் சொல்லி நிச்சயமா நபிமார்கள் உட்காரதான் போறோம், கொடுப்பவர்களுக்கு தான். அதனால அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்தில் நம்ம சேர்த்து வைக்க விடுவானாக. தான் அந்த துவா தான் பெரிய விலை மதிக்க முடியாத துவா. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த எவ்வளோ சம்பவம் நம்மளுக்கு நம்ம தேய்ச்சி தேய்ச்சி பார்க்க முடியாது. ஒரு இடத்துல அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வந்து ஒரு சஹாபி கேட்குறார். பின்னாடி சஹாபி ஆயிடுறார். யாரை சொல்ல போறீங்களா, வாங்க சகோதரே வாங்க, தங்குங்க, சந்தோஷமாக தங்குங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சந்தோஷமாக தங்க வைக்கிறார். விருந்து கொடுத்து படுக்க வைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சுபு தொழுவு போயிடுறாங்க. தொழுதுட்டு வந்து பார்க்குறாங்க. பெட்ரூமை திறந்தா பாத்ரூமில் என்ன செய்கிறோமோ அதை அங்கே செஞ்சுருக்கார் அந்த சஹாபி. சரி, ஒன்றும் வருத்தம் நம்மளாக இருந்தால் என்ன ஆகும், நாலு பக்கமாக ஆளை விட்டு நாலு பக்கம் அருவாவை கொடுத்து அனுப்புவோம், எங்கே இருந்தாலும் தலையோடு வாங்கன்னு சொல்லி. பெருமானார் சொல்லலை, என்ன நடந்துச்சோ அல்ல, என்ன சம்பவம்னு தெரியலன்னு சொல்லிட்டு தன்னுடைய பொற்கரங்களால் அந்த நஜீஸ் எல்லாம் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வாளை வச்சுட்டு போன அந்த சஹாபி திரும்பி வருகிறார். வந்து நேற்று வந்தீங்க, விருந்து வந்து வந்தீங்க, தங்க வச்சிங்க, சந்தோஷமாக இருந்தீங்க. ஆனால் ஒரு தப்பு நடந்து போயிடுச்சோ நான் கவலைப்படுறேன். என்ன நான் சாப்பிட்டதில் ஏதோ ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சோ. தகைச்சு போகிறார், திரும்பி தகைக்கிறார். இல்லை யார் ரசூலல்லாஹ், அழுது ஓடிக்கிட்டு இருக்க அவர். யார் பழிவாங்க வந்தவர் என்று கழிவாங்க அழுதுகிட்டே இருக்கிறார். திரும்பி சொல்கிறார், அந்த சாப்பிட்டதில் உங்களால் ஃபுட் பாய்சன் ஆகி நீங்கள் பாத்ரூம் எந்திரிச்சு போகக்கூட முடியாமல் இங்கேயே போகிற அளவுக்கு ஆகிடுச்சுன்னா அப்போ நீங்கள் நைட்டு சாப்பிட்டதில் ஏதோ சம்பவம் நடந்துருச்சு. சாபிர் கையை கூட்டு அதை அவர்கள் சஞ்சலத்தோடு பார்க்கும் பொழுது, இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களை பழிவாங்கிறதுக்காகத்தான் நடந்தேன் என்று சொன்னாரே, இப்பேற்பட்ட உங்களையா நான் ஏமாற்றிவிட்டு உங்களை பழிவாங்கிவிட்டு செல்வதாக இருந்தேன். உடனே அஷ்ஹத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹத் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். நம்ம நினச்சி பாருங்க, யாருக்கா அப்படி நிலைமை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி வைக்கட்டும். அந்த மாதிரி நம்ம நடந்தால் விட்டு தேடுவோமா? அந்நியன் ஒருவன் கழித்திட்ட மலத்தை யா ரசூலல்லாஹ் உங்கள் அழகு கரங்களால் கழுவிடச் செய்தீர் யா ரசூலல்லாஹ். அந்நியன் ஒருவன் கழித்திட்ட மலத்தை யா ரசூலல்லாஹ் உங்கள் அழகு கரங்களால் கழுவிடச் செய்தீர் யா ரசூலல்லாஹ். அண்ணல் எங்கள் ஆருயிர் நபியே யா ரசூலல்லாஹ், அண்ணல் எங்கள் ஆருயிர் நபியே யா ரசூலல்லாஹ், உங்கள் ஆயுள் முழுதும் அதிசய வாழ்வோ யா ரசூலல்லாஹ். மக்கத்து மலரே மாணிக்க சுடரே யா ரசூலல்லாஹ், உயர் மறையாம் ஃபுர்கான் வாங்கி தந்தோரே யா ரசூலல்லாஹ். சொல்லடி ஏற்றும் சோர்ந்திடவில்லை யா ரசூலல்லாஹ், பெரும் கல்லடி கண்டும் கலங்கிடவில்லை யா ரசூலல்லாஹ். வல்லவன் அருளை வேண்டி நின்று நீர் யா ரசூலல்லாஹ், உயர் வல்லமையோடு வாழ்ந்திடச் செய்தீர் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாத்த யா ரசூலல்லாஹ், அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாத்த யா ரசூலல்லாஹ். தாயிப் நகர மக்கள் தந்த கொடுமையினை யா ரசூலல்லாஹ் நீங்கள் தாங்கி நின்ற விதம் என்னென்று சொல்வேன் யா ரசூலல்லாஹ். விண்ணும் அழுதது மண்ணும் அழுதது யா ரசூலல்லாஹ், படித்த கண்ணும் அழுதது கண்ணீர் வடிக்குதே யா ரசூலல்லாஹ். எண்ணற்ற வசதிகள் இருந்தும் வாழ்க்கையில் யா ரசூலல்லாஹ் நீங்கள் ஏழையாகவே வாழ்ந்ததும் ஏனோ யா ரசூலல்லாஹ். ஹிந்தாவை மன்னித்த எம் பெருமானே யா ரசூலல்லாஹ், உங்கள் இதயற்ற பொறுமையை என்னென்று சொல்வேன் யா ரசூலல்லாஹ். சொர்க்கத்தில் வாழும் மக்கத்து நிலவே யா ரசூலல்லாஹ், உங்கள் சுந்தர வதனம் எப்படி இருக்குமோ யா ரசூலல்லாஹ், சொல்லாலே அதனை சொல்ல முடியுமோ யா ரசூலல்லாஹ், இந்த கண்ணாலே அதனை காண முடியுமோ யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாத் யா ரசூலல்லாஹ், அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாத் யா ரசூலல்லாஹ், அர்ராஹத் யா ரசூலல்லாஹ், அர்ராஹத் யா ரசூலல்லாஹ், அல் இஹ்லாஸ் யா ரசூலல்லாஹ், அல் இஹ்லாஸ் யா ரசூலல்லாஹ், அல் இஹ்லாஸ் யா ரசூலல்லாஹ். அது நினைச்சு பாருங்க, யாராவது நாங்கள் மூத்த பிறக்குவதற்கு முன்னாக இந்த ஆமினாவுக்கும் அப்துல்லாவுக்கும் இல்லை இந்த அப்துல் காதருக்கு ரஹிமா பிக்கு நான் பிறக்கணும் குழந்தைன்னு யாராவது துவா கேட்டுருப்பாங்களா? கிடையாது. அல்லாஹ் நம்ம விதியில் வச்சு முஸ்லீம் தாய் தகப்பனுக்கு பிறக்க வச்சு இன்னைக்கு இஸ்லாமியர்களாக விட வச்சிருக்கிறான். அதனால தான் பிறக்கும் போது தீன் குலத்தில் பிறக்கும் பேரு கொடுத்தாய், அதில் பிறந்து வளரும் போது பாதை தவறிடாமல் காத்தாய். பிறக்கும் போது தீன் குலத்தில் பிறக்கும் பேரு கொடுத்தாய், அதில் பிறந்து வளரும் போது பாதை தவறிடாமல் காத்தாய். மறக்கும் மனித இயல்பில் உன்னை மறந்திடாமல் வைத்தாய், மறக்கும் மனித இயல்பில் உன்னை மறந்திடாமல் வைத்தாய். இனி இறக்கும் போது இந்த பேரு நிலைக்கும் வாழ்வு தருவாயா அல்லாஹ், யா அல்லாஹ், சுபஹானல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுபஹானல்லாஹ். நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுபஹானல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுபஹானல்லாஹ். பூமி வான மண்டலங்கள் பொருத்தமாக படைத்தாய், அதை புரிந்து கொள்ள புலன்களையும் திருத்தமாக அமைத்தாய்.